அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படிப்பினை தரக்கூடிய சம்பவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு அல்லாஹுவை கேலி செய்து உயிரோடு கப்ருக்குள் படுத்த ஒரு இளைஞருக்கு 5 வினாடியில் அல்லாஹ் தஆலா இறக்கிய ஒரு தண்டனையை தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகமே வியந்து பார்த்து வைரலாகிட்டு வர்ற ஒரு வீடியோவினுடைய பின்னணியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 2 இளைஞர்கள் கபருக்குள்ளே அப்படி என்ன இருக்குது, எல்லாமே சொல்கிறாங்களே, கபருக்கு பின்னாடி நிறைய பயங்கரம் இருக்குது, நம்ம மௌத்தானோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாமே உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கபர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாங்க. ஏன் அந்த இடத்துக்கு அவங்க வந்தாங்க அப்படின்னா, இவங்க கூடவே இருந்த ஒரு நண்பன் ஒரு திருமண தகராறில் தற்கொலை பண்ணிக்கிறான். அவனுடைய உடலை இந்த இடத்துக்கு தான் கொண்டு வரப்படுது அப்படிங்கிற செய்தி கேட்டு இவங்க அதுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு மாலை நேரத்தில் அந்த நண்பனுக்காக கபரும் தோண்டப்படுது. கபரு தோண்டியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மவுத்து வர்றதுக்கு நேரமாகும் போல், நான் என்னுடைய வீட்டுக்கு போகிறேன், பக்கத்தில் தான் இருக்குது என் வீடு, ஜனாசா வந்துச்சு அப்படின்னா என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அப்போது இந்த 2 பேர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காங்க. மாலை நேரமும் கடந்து போயிடுச்சு, இரவு நேரம் வர்றதுக்கு நேரமும் ஆகிடுச்சு, இன்னும் ஜனாசா அந்த இடத்துக்கு வரலை. அப்போ இந்த 2 பேரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கபருக்குள்ளே அப்படி என்ன இருக்குது, நம்ம படுத்து பார்க்கலாமா, அப்படி என்ன கேள்வி கணக்கு நடக்குது, என்ன வேதனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம சோதனை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிறாங்க. அப்படி மரணித்தவங்களை யார் கேள்வி கேட்குறா அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பேசுகிறான். அப்போ இன்னொருத்தனுடைய மொபைல் அந்த கபருக்குள்ளே விழுந்துருது. அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே கீழே இறங்கி அந்த மொபைலை எடுக்கிறான். வெளியில் இருக்கிறவன் அவனை பிடிச்சி இழுத்து வெளியில் கொண்டு வந்துடுறான். அப்போ இன்னொருத்தனுக்கு ஒரு விஷயம் தோணுது, உன்னோட மொபைலை பார்த்தவொடனே எனக்கு ஒரு நல்ல யோசனை தோணுது, அதாவது இந்த கபருக்குள்ளே நான் படுத்துக்கிறேன், மரண அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன், நீ அதை வீடியோவாக எடு, நம்ம அதை வந்து வைரல் வீடியோவாக நம்ம வந்து அதை வந்து நம்ம பரப்புவோம் அப்படின்னு சொல்லி இந்த யோசனையை இந்த பையன் ஒருத்தன் சொல்கிறான். அப்போ இவனும் சரி அப்படிங்கிறான். அப்போது ஒருத்தன் கபருக்குள்ளே இறங்குறான். அதை வந்து ஒருத்தன் வீடியோவாக எடுக்கிறான். அந்த கபருக்குள்ளே இறங்கினவன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே தான் இறங்குறான். நீ இப்போ என் மேலே கொஞ்சம் மண்ணெல்லாம் போடு அப்படின்னு சொல்கிறான், கொஞ்சம் கற்களையும் போடு அப்படின்னு சொல்கிறான், கொஞ்சம் புன்னகையோடு தான் இருக்கிறான். இவனும் சரி விளையாட்டுக்குத்தானே அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றாக அவன் மேலே போடுறான். கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி அவன் மொபைல் வச்சுருக்கிறான். அதனால இவன் அவனுக்கு மொபைலுக்கு செய்தி அனுப்புகிறான். ஆனால் அங்கிட்டிருந்து எந்த விதமான பதிலுமே வரலை. அப்போ தான் இவனுக்கு டவுட் ஆகுது, இது விளையாட்டு இல்லை, இதில் ஏதோ பயங்கரமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்து போய் கத்துறான். இன்னும் கபரு குழி தோண்டக்கூடிய அந்த நபரை தேடி ஓடுறான். ஓடி போய் அவரையும் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அதை தோண்டுறாங்க. பார்த்தா அந்த இளைஞன் மயங்கி போய் கிடக்கிறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நிறைய மக்கள் அங்கே கூடிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த இளைஞரை பார்த்தா அந்த இளைஞர் உயிரோடு இல்லை. அதாவது அவருடைய நண்பருக்காக செய்து வைக்கப்பட்ட அந்த கபருக்குள்ள இந்த சோதனை அப்படின்னு செய்து பார்க்கக்கூடிய இந்த இளைஞரை தான் அந்த கபருக்குள்ளே போடுறாங்க. சுபஹானல்லாஹ், யாருக்கு எந்த இடத்துல கபரு அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு பண்ண முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். இது எல்லாம் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு நிறைய மக்கள் கூட்டம் வந்துடுது. இன்னும் அங்கு வந்த ஒரு ஆலிம் சொல்கிறாரு, கல்லறை அதாவது கபரு குழி என்பது சோதனை செய்யப்படக்கூடிய ஒரு இடம் அல்ல, அது அல்லாஹ் மறைத்து வைக்கக்கூடிய ஒரு இடம். அதை சோதிச்சு பார்க்கணுன்னு நினச்சோம் அப்படின்னா கட்டாயம் சோதனை வினாடிகளில் வந்தடையும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலிம் சொன்னாங்களாம். அது உண்மைதானே? கபரு என்பது அதுக்குள்ளே என்ன நடக்கும், உயிர் போன பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதை பயந்து தான் நம்ம வாழணுமே தவிர அதை நம்ம சோதிச்சு பார்க்கணும், உயிரோடு அதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது யாராலையுமே நடக்காத ஒரு காரியம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ ரொம்ப ஃபேஷன் ஆகிட்டு வருது. அதாவது நிறைய நபர்கள் இதை வந்து வீடியோவாக பதிவிடணும் அப்படிங்கிறனாலேயே, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்திய யூடியூபர் ஒருத்தர் நிக்கு விலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் ஏற்கனவே இது மாதிரி சோதிச்சு இதே முறையில் மரணத்தை சந்திச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த இளைஞருக்கும் நடந்திருக்கு. இது வந்து காமெடி பண்ணக்கூடிய இடம் அல்ல, அல்லாஹ்வினுடைய அடையாளங்கள். இதை கேலி செய்து பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா ஈமானையும் இழக்கக்கூடும், அதே சமயம் மிகப்பெரிய பாவமும் ஆகும். இதை பற்றி அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய அடையாளங்களையும் அவனுடைய செயல்களையும் நீங்கள் கேலி செய்தீர்களா, நீங்கள் மன்னிப்பு கேட்காதீர்கள், தௌபா கேட்காதீங்க, உங்களுடைய ஈமான் பின்வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹாலா இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் காப்பாற்றணும். இப்படிப்பட்ட சிந்தனையவே அல்லாஹாலா எந்த மனிதனுக்குமே கொடுக்கக்கூடாது. மேலும் நம்முடைய பாவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.